டெல்லியில அந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவம் அப்படின்னு ஒண்ணு நடக்குது. இந்த சம்பவத்துக்கும் அண்ணாமலைக்கும் எங்கேயாச்சும் எட்டி பார்க்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனா அவரை வச்சு ஒரு அரசியல் அப்படிங்கிறது பின்னாடி பயங்கரமா நடத்தப்பட்டு இருக்கு. இதுல திமுகவினுடைய ஆட்டம் எல்லாம் க்ளோஸ், இப்ப சாம இருந்துருங்க, கோவம் வந்துரும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பயங்கரமான கேள்விகள் எல்லாம் போட்டு பொளந்து எடுத்துட்டு இருக்காங்க. அண்ணாமலை எல்லாம் கேட்கலாமா, நீங்க பேசாம இருங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பெரிய வாய்ஸா இருக்கு. சோ அடுத்து என்னெல்லாம் நடந்திருக்கு, அண்ணாமலையை சுற்றி இன்றைக்கான அரசியல் களம் எப்படி மூவ் ஆன் ஆகுது, டிஆர் பாலு அவர்கள் அங்க போல, அதை பத்தியும் பேசுவோம். சரி, ஓகேங்க, எல்லாத்தையும் டீகோட் பண்ணுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS, நான் Deepika. டெல்லியில இந்த ஒரு இஷ்யூ நடக்குது, நடந்து முடிக்குது. அந்த மெட்ரோ பக்கத்துல ஒரு அது வந்து பெரிய குண்டுவெடிப்பு ஒண்ணு நடக்குது. இது வந்து மோஸ்ட்லி இந்த பாகிஸ்தானிஸ் இருக்காங்கல்ல, அவங்களுடைய வேலைகள் தான் அப்படிங்கிறது சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த சூழ்நிலையில இதெல்லாம் வந்து ஒரு சூழ்ச்சியா நடக்குது, எதையோ ஒண்ணு சார்ந்து நடக்குது. பீகார்ல இரண்டாம் கட்ட எலெக்ஷன் அப்படிங்கிறது நடக்க போகுது, இரண்டாம் கட்ட தேர்தல் அப்படிங்கிறது நடக்குது. இந்த வாக்குப்பதிவுல இதெல்லாம் வந்து ஒரு சிம்பத்தியா கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி, லைக் எப்படி பிஜேபியினுடைய பிளான் இது அப்படிங்கிற மாதிரி, அங்க வந்து ஒரு 9-10 உயிர் போயிருக்கு. இந்த நேரத்தை இதெல்லாம் அரசியல் ஆக்குவாங்களா, அதுவும் பிஜேபி ஆக்குமா அப்படிங்கறத யோசிக்க தேவையில்ல. என்ன கிடைச்சாலும் பேசுறதுன்ற மாதிரி பேசினா தப்பா இல்லையா? இந்த விஷயத்தை தான் இப்போ சில நபர்கள், சில கேவலமான புத்தியுடைய நபர்களா செய்துட்டு இருக்கிறாங்க. இதுல முக்கியமான நபர்கள் அப்படின்னு பார்த்தா லக்ஷ்மி சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெண் என்ன சொல்றாங்க, பீகார்ல நாளைக்கு இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு இருக்கு, அதனால இன்று டெல்லியில் கார் குண்டு வெடிப்பு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கும் இதுக்கு என்னங்க சம்பந்தம்? பீகார்ல ஒரு எலெக்ஷன் நடக்குது, இப்ப அந்த குண்டு வெடிச்சதுனால ஓட்டு போகணும்னு நினைச்சவங்களா மாத்தி மாத்தியா போட்டு வர போறாங்க. அடுத்த நாள் எலெக்ஷன்ல அப்படி அவ்வளவு பெரிய ஒரு சுழற்சி நடந்துருமா? அது என்னடா இது, இது மோஸ்ட்லி இந்த விஷயம் அப்படின்னு கேள்விப்படும் போதே இது வந்து பாகிஸ்தானிஸ்லாம் சேர்ந்து பண்ண விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருக்கும் தோணுச்சு. இதை டப்புன்னு இப்படியா தோணும், ஐயோ இவங்க எல்லாம் செஞ்சிருப்பாங்கன்னு தோணுமா? யாருமே அப்படி யோசிக்க மாட்டாங்க. ஆனா இந்த நேரத்துல இந்த சூழ்நிலையிலும் நீங்க இப்படி யோசிச்சிருக்கீங்கன்னா நீங்க யாருன்னு உலகத்துக்கு தெரியும். அடுத்ததா செந்தில் வேல், சீப்பு செந்தில், அப்புறம் வேற என்னெல்லாம் சொல்லலாம், திமுகவினுடைய அண்டா, நான்லாம் அண்டா அப்படின்னு அவரே பெருமையா சொல்லி பாப்பல, என்ன சொம்புன்னு சொல்றீங்க திமுக, நான்லாம் சொம்பு கிடையாது, நான்லாம் அண்டா அப்படின்னு சொல்லி. சோ அந்த நபர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுகவின் அண்டா என அழைக்கப்படும் இந்த செந்தில்வேல் அவர்கள் பீகார்ல நாளைக்கு வாக்குப்பதிவு, அங்க வந்து தேஜஸ்வி பெரும் வரவேற்பு இருப்பதாக, அவருக்கு பெரும் வரவேற்பு இருப்பதாக என்னுடைய நண்பர் ஒருத்தர் அங்க போயிட்டு வந்து என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது என்னதான் இது, பிஜேபியை எதுக்காக எதுக்காக இவ்வளவு அளவுக்கு வன்மத்தை குக்கணும் அந்த அந்த கட்சி மேல? இது இந்த அளவு யோசிக்க மாட்டாங்கன்றதான் சொல்ல வரோம், வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க வேற ஏதாவது சொல்றீங்களா பரவாயில்ல, ஏதாவது குட்டி குட்டியா சொன்னா ஒரு உயிர் எடுக்கிற அளவுக்கா? அப்போ போய் ஒரு இடத்துல 2000 கிலோ அளவுக்கு வெடிகுண்டு மரத்தெல்லாம் புடிச்சிட்டு வந்திருக்காங்களே, அதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சாமா? சோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. சரி, ஓகே, வெல் சைட். இதை பத்தி ஒரு பெரிய ஒரு ஒரு விவாதமா போயிட்டு இருக்கும் போது அண்ணாமலை பக்கம் திருப்பப்படுதுன்னு சொல்றாங்கல்ல, அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கோயம்புத்தூர்ல இதே மாதிரி கார் வெடிப்பு ஒண்ணு நடந்துச்சு, குண்டு வெடிப்பு அப்படிங்கிறது நடந்துச்சு. அது திமுகவினுடைய ஆட்சியில நடந்துச்சு. அந்த நேரத்துல எல்லாரும் எவ்வளவு கொஸ்டின் கேட்டாங்க. முக்கியமா அண்ணாமலை எப்படி பண்ணாரு, இது எல்லாத்துக்கும் முக்கியமான காரணமே வந்து திமுக அரசாங்கம் தான். இப்போ உடனே இதை வந்து என்னன்னு பார்க்கணும், இவங்க செஞ்ச விஷயம் தான், இவங்களே ஆள் வச்சு பண்ணிருக்கிறாங்க, அப்படி இப்படின்னு எப்படியெல்லாம் திருப்பி விட்டாரு. இன்னைக்கு டெல்லியில இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும் போது இப்போ இதற்கு தலைமை தாங்கிறது யாரு? டெல்லியில அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் தான் இருக்காங்க. மோடி அங்க இருக்காரு, அமித்ஷா முக்கியமான வேலைகள் பார்க்கும் சூழ்நிலையில அவங்க ரெண்டு பேரும் தானே பொறுப்பு. அண்ணாமலை ஏன் கொஸ்டின் கேட்கல அப்படிங்கிறது பெரிய கேள்வியா இருக்கு. இதுக்கு நான் ஆன்சர் சொல்றேன். அப்போ கார் வெடிகுண்டா இல்ல வேற என்னவா சும்மா அப்படின்ற ஒரு இன்வெஸ்டிகேஷன் பயங்கர சிவியரா போய்கிட்டே இருக்கு. அந்த இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டே இருக்கும் சூழ்நிலையில அரசாங்கம் டப்புன்னு வந்து என்ன சொல்றாங்க, இது சிலிண்டர் வெடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த அவங்க பிளாஸ்ட் பண்றாங்க. எங்க இன்வெஸ்டிகேஷன் தாங்க போதும், அதுக்குள்ள சிலிண்டர் வெடிப்பு நீங்களா எப்படி ஒரு விஷயம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அதற்கு அப்போசிட்டா கொதிக்கிறாரு. பட் இந்த சினாரியோ அப்படியே டெல்லியில எடுத்துட்டு வந்துட்டோம்னா 6:45க்கு இந்த இன்சிடென்ட் அப்படிங்கிறது நடக்குது. கொஞ்ச நேரத்துல NIA அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டீமே உள்ள வந்துட்டாங்க. தீவிரவாதிக்கு எதிராக ஏதாவது சதி செய்யப்பட்டிருக்கா, என்ன நடந்திருக்கு, இப்ப மக்களுக்கு எதிராக ஏதாவது சதி செய்யப்பட்டிருக்கா, தீவிரவாத கும்பல் உள்ள வந்திருக்குதா, இல்ல இதெல்லாம் வந்து துரோகிகள் செய்யற வேலையா, குண்டு வெடிப்பா, அந்த மாதிரி எல்லாத்தையுமே நாங்க கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு NIA தானாவே வந்து களம் இறங்கிட்டாங்க. உள்ள வந்து எல்லா ஆக்ஷன்ஸும் நடக்கும்போது நீங்க ஏன் வந்தீங்க நான் கேட்க முடியும், கரெக்ட் தானே? சோ இங்க வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்குல்ல. இங்க நீ கேள்வி கேட்கல அப்படின்னா அங்க வேற, கேட்டீங்க அப்படின்னா இது வேற. சோ இந்த சினாரியோஸ் புரிஞ்சுக்காம குமுறு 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 குமுறுன்னு கதறிக்கிட்டு இருந்தா யாருக்கு என்ன போச்சு? ஒன்னும் கிடையாது. கூடவே அமித்ஷா அவர்கள் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி நிறைய கோஷங்கள் வேறையாம். அமித்ஷா ஏன் பதவி விலகணும் அப்படிங்கிறது அவர்கள் தரப்புல கேட்கப்படுது. இது வந்து குண்டு வெடிப்பா இருந்துச்சு அப்படின்னா இது டோட்டலா இவர்களுடைய சதி வேலைகள் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா இதை பார்த்துட்டு தீவிரவாதிகளுடைய செயல்தான் தெரிஞ்சு கன்ஃபார்ம் பண்ணிட்டு இந்த பார்த்துட்டு ஒன்னும் பேசக்கூடாது நம்மளுக்கு எதுக்கு அப்படின்னு பார்த்துட்டு போறதுக்கு நாங்க என்ன காங்கிரஸா? காங்கிரஸ் ஆட்சியில நீங்க இருக்கீங்க, எப்படி ரிவர்ஸ் பண்ணுவோன்றதை மட்டும் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கெத்தா அமித்ஷா அவர்கள் மூக்க உடைச்சிருக்கிறாரு. யாரெல்லாம் கேள்வி கேட்டாங்களோ அவங்க மூக்கெல்லாம் உடைச்சிருக்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கமெண்ட் தான். அடுத்ததா முக்கியமான விஷயம், TR Balu அவர்கள் மேல டிஃபமேஷன் கேஸ், சாரி அண்ணாமலை மேல வந்து டிஃபமேஷன் கேஸ் வந்து இவர் போடுறாரு. யாரு? TR Balu. என்ன காரணம்? நம்ம லாஸ்டா நிறைய பேசிட்டோம். இந்த சொத்து குவிப்பு, எக்கச்சக்க சொத்து வச்சிருக்காருப்பா இவரு. 10,840 கோடி அவ்வளவு சொத்து வச்சிருக்காரு அவரு. அவர் வந்து எங்க இருந்து சேர்த்தாரு அந்த சொத்தெல்லாம்? 21 பிரைவேட் கம்பெனிஸ் இவர் பேர்ல இருக்கு, இவங்களுடைய பினாமிஸ் பேர்ல இருக்கு. எப்படி இதெல்லாம் சாத்தியம், எங்க இருந்து வந்துச்சு, சொத்து குவிப்பு அதிகமா சேர்த்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே ஃபைல்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு அண்ணாமலை. இதுல என்னுடைய மான நஷ்டம், மானம் போச்சு, அது போச்சு, மரியாதை போச்சு, மான நஷ்ட வழக்கு தொடர்றேன், இது எப்படினாலும் ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு டிஆர் பாலு அவர்கள் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடர்றாரு. அதுக்கு அடுத்து எக்கச்சக்க டைம்ஸ் ஆஜராங்க அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் மனுஷன் வந்ததே கிடையாது. அண்ணாமலை வந்தா இவர் வரமாட்டாரு, இவர் வந்தா அண்ணாமலை வர முடியாது, அந்த மாதிரி தான் அங்க நடக்கும். ஸோ லாஸ்ட் டைம் கூட டிஆர் பாலு மட்டும் வந்துட்டு ஒரு மாதிரி பத்திரிகையாளர்கள் கிட்ட விமர்சனம் எல்லாம் கொடுத்துட்டு கிளம்பிட்டாப்ல. இந்த டைம் அண்ணாமலை அவர்கள் இவரை குறுக்கு விசாரணை பண்றதுக்கு கோர்ட்டே அனுமதி கொடுத்துட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா தலைவன் சென்னை சைதாப்பேட் கோர்ட்டுக்கு ஆஜராயிட்டார் ஆன் டைம். எங்க இருந்தாலும் பரவாயில்ல, என்ன மாதிரியான வேலைகள் இருந்தாலும் பரவாயில்ல, நான் போவேன் அப்படின்னு சொல்லி கெத்தா போய் நின்னாரு. ஆஸ் we know, Annamalai கண்டிப்பா அந்த கேஸ்ல குறுக்கு விசாரணை பண்ணா ஜெயிப்பாரு அப்படிங்கிறது ஷார்ட் ஷார்ட்டா we know. அவர் கண்டிப்பா ஜெயிப்பாருன்ற நம்பிக்கை பெரிய அளவுல இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கும் பட்சத்துல, ஆனா நம்மளுக்கு அங்க தெரியுமே இங்க ஜெயிச்சிருவாரு, வரணும்ல, அதை கேள்வி கேட்கணும்ல, அதானே நடக்கணும். எங்க டிஆர் பாலு வரல. என்ன தெரியுமா ரீசன்? ஜுரம், நடுங்குது, காய்ச்சல், முடியாது, அவரால் வர முடியாது, எழுந்துக்கவே முடியல, அப்படியே இருக்காரு அவரு, முடியாது அவரால் சுத்தமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அண்ணாமலையை பார்த்தால் பயமா அப்படின்னு சொல்லி கரெக்டா அப்படிதானே கேக்குறாங்க. ஆதரவாளர்களுடைய குரல் என்னவா இருக்கு? அண்ணாமலைய வந்து அவரால் பேசிலாம் ஜெயிக்க முடியாதுப்பா, அந்த பயத்துலதான் டிஆர் பாலு கொஞ்சம் பேக் ஃபயர் ஆயிட்டாரு, அவர் வரல அப்படின்னு சொல்றாங்கல்ல. நம்மளாம் சொல்லல, எல்லாருமே தானே சொல்றாங்க, நம்மளும் சொல்லுவோம் என்ன இருக்கு, அவரை பார்த்து பயந்துட்டு தான் அவர் வரலையா அப்படிங்கிறதும் எல்லாருமே கேட்கறது தானே. சோ டிஆர் பாலு ஃபைனலி வரல. திரும்பவும் கோர்ட்டு எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு இதே வேலைதான் அப்படின்னு சொல்லிட்டு டிசம்பர் 24ஆம் தேதி இந்த கேஸை திரும்பவும் ஒத்து வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படியா இருந்தாலும் சிக்க போறது உறுதி. அன்னைக்கு குறுக்கு விசாரணை அப்படிங்கிறது நடக்கதான் போகுது. இன்னைக்கு ஜுரம் மாதிரி அன்னைக்கு வேற ஏதாவதா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். அண்ட் நீங்க இந்த வீடியோவை லாஸ்ட் எண்ட் வரைக்கும் பார்த்திருக்கீங்க அப்படின்னா, அண்ணாமலையை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, தீபிகா எனக்கு அண்ணாமலையை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி என்னோட பேரோட சேர்த்து இந்த கமெண்ட்டை போட்டீங்க அப்படின்னா லாஸ்ட் எண்ட் வரைக்கும் பார்த்திருக்கீங்க நான் நினைச்சுப்பேன். இல்ல அப்படின்னாலும் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.